வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் சற்று வடக்கே நிலை கொண்டிருந்த உயரழுத்தம் சற்று தெற்கே முன்னேறி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. நாளை சற்று மேலும் தெற்கே முன்னேறி வரும் என்பதால் தென் மாவட்ட கடலோரங்களை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு தமிழகத்தில் தென் மாவட்டங்கள் உள்பகுதி, மேலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு பனிப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மறுதினம் மார்ச் பதினான்காம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் சற்று அதிகரித்து மீண்டும் படிப்படியாக வெயிலின் தாக்கம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மார்ச் பதினாறாம் தேதிக்கு பிறகு. இன்று மார்ச் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்பது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்களில் கனமழையாகவும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, மயிலாடுதுறை, சீர்காழி, மேலும் கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் இந்த இடங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் காலை எட்டு மணிக்கு பிறகு கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் வடக்கு பகுதி இந்த இடங்கள்லாம் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது காலை நேரங்களில். இன்று மழைப்பொழிவு என்பது வெயில் வந்த பிறகு படிப்படியாக டெல்டா மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கூடுதலான பரப்பில் இன்று திருச்சி, அரியலூர், கரூர், நாமக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் மதியம் மாலை நேரங்களில் ஆங்கங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு இருந்தாலும் வெயில் வந்த பிறகு மதிய நேரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, மேலும் வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை வெயில் வந்த பிறகு மதியம் மாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை மதியம் மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் காலை எட்டு மணிக்கு பிறகு லேசான மிதமான மழையாகவும் கிடைத்தாலும் மதியம் இரண்டு மணிக்கு பிறகு படிப்படியாக ம இந்த சுற்றின் மழை நிறைவடைய வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு மாலை நேரங்களில் மழை நிறைவடைய வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கு மாலைக்கு பிறகு மழை விலக வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், நீலகிரி மாவட்டங்களை பொறுத்தவரை இரவு எட்டு ஒன்பது மணிக்குள் மழை இந்த சுற்றின் மழை நிறைவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நள்ளிரவுக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் பனிப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நாளை மார்ச் பதிமூன்றாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மதியம் மாலை நேரங்களில் ஆங்காங்கே அங்கே ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் பகல் நேரங்களில் வெயிலும் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் சுமத்ரா அருகே ஒரு காற்றுச் சுழற்சி நாளை மார்ச் பதிமூன்றாம் தேதி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டு சற்று மார்ச் பதினாறாம் தேதியிலிருந்து முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் பதினாறாம் தேதியே தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினாறை விட மார்ச் பதினேழாம் தேதி மேலும் சற்று கூடுதலான பரப்பில் தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் மத்திய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் லேசான முதல் மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் தொடர்ந்து உயரழுத்தம் நிலை கொண்டிருப்பது இருக்கும் என்பதால் வங்கக்கடலில் இருக்கும் காற்றுச் சுழற்சி வடக்கே முன்னேற முடியாமல் நிலநடுக்கோட்டு ஒட்டியே ஒரு வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே சற்று கூடுதலாகவும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே வருகிற நாட்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பதினாறாம் தேதி தொடங்கும் மழை மார்ச் பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்து மீண்டும் மார்ச் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகள் தென் மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று சற்று குறைந்தே காணப்படும். தமிழகத்தில் தரைக்காற்று இன்று நேற்றை விட இன்று குறைந்தே காணப்படும். மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். வருகிற நாட்களில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. மார்ச் பதினாறாம் தேதிக்கு பிறகு வரும் வளிமண்டல சுழற்சியும் காற்றின் வேகத்தை அதிகரிக்க வாய்ப்பில்லை. மீனவர்களுக்கு வருகிற நாட்களில் மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் வரும் நாட்கள் இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வட மாவட்டங்களில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் மார்ச் பதினாறாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெயிலின் தாக்கம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் வட மாவட்டங்களுக்கு தொடர்ந்து இரவு நேரங்களில் பனிப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பதினாறாம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களை பொறுத்தவரை மார்ச் பதினாறாம் தேதிக்கு பிறகு பனிப்பொழிவு சற்று விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.